Taste Daily. Taste the Daily.
நம்முடைய திருப்பூர்ல மெடிக்கல் காலேஜ் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம். ஒரு மெடிக்கல் காலேஜ் இந்த ஆட்சியில் கொண்டு வந்திருக்காங்களா? ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு கொண்டு வந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஈரோடு கோபி 4 வழிச்சாலை அமைச்சு கொடுத்தோம் அதிமுக ஆட்சியில. பெருந்துறையில அனைத்து பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட நீர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடிவேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்ததும் அதிமுக ஆட்சியில. ஈரோடு நகர மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கிடைக்க என்பதற்காக ஊராட்சி கோட்டையிலிருந்து இன்றைக்கு ஈரோட்டுக்கு 435 கோடியில திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தான். இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் செயல்பட்டான்னு சொன்னா எதுவுமே கிடையாது. எந்த திட்டமும் எனக்கு ஈரோடு மாவட்டத்துக்கோ, திருப்பூர் மாவட்டத்துக்கோ, கோவை மாவட்டத்துக்கோ, உதகை மாவட்டத்துக்கோ, எந்த மாவட்டத்துக்கு, நீலகிரி மாவட்டத்துக்கு வரவே இல்லை. ஆனா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை இன்றைய முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஒட்டி திறப்புலா கண்டிட்டு இருக்கார். வேற ஒண்ணுமே செய்யல. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது விவசாயிகள் தங்களுடைய பம்பு செட்டுக்கு ஒரு பைசா, ஒரு யூனிட் ஒரு ரூபா, அதாவது விவசாயியுடைய மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று விவசாயிகள் போராடினார்கள். அவர்களை சுட்டு வீழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அம்மா இருக்கும்போது இந்த துப்பாக்கி சூட்டில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க கண்டுபிடிச்சு தலா 5 லட்சம் ரூபாய் கொடுத்து விவசாயிகளை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்திலும் சரி, பிற மாவட்டங்களாலும் சரி, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை உடனுக்குடன் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செஞ்சு விவசாயிகளுக்கு தேவையான தொகையை வங்கி கணக்கில் வர வைப்போம். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட அரசு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு போய் விற்பனை செய்ய முடியாத ஒரு அவல நிலை பார்க்கிறோம். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை திறந்த வெளியில் அடுக்கி வைக்கிறாங்க. மழையில நனைஞ்சு நெல்மணி எல்லாம் முளைக்குது. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு அந்த விவசாயி எவ்வளவு கஷ்டத்துல அந்த நெல்லை உற்பத்தி செய்யப்படுகிறார் என்ற நிலவரம் தெரியாது.
ஒரு குழந்தை எப்படி தாய் காப்பாற்றுகிறோ அதை போல ஒரு விவசாயி நடவு செய்திலிருந்து அறுவடை செய்த வரைக்கும் குழந்தையை போல பயிரை காப்பாற்றி அறுவடை செய்து அவர் போய் விற்பனை செய்ய போறாங்க. அதை விற்று அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் அந்த விவசாயி ஒரு ஆண்டு அவருடைய வாழ்க்கையே நடத்த முடியும். அப்படிப்பட்ட விவசாயிகள் துன்பத்திலே இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாத ஒரே முதலமைச்சர் இன்றைக்கு திரு ஸ்டாலின் ஒருவர் தான். திருப்பூர் மாநகராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டம் 686 கோடியில கொடுத்தோம். திருப்பூர் ஒன்றியத்துக்கு 75 கோடியில தனியார் குடிநீர் திட்டத்தை கொடுத்தோம். குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 5000 வீடுகள் அதிமுக ஆட்சியில் கட்டி கொடுக்கப்பட்ட திருப்பூர்ல. இஎஸ்ஐ மருத்துவமனை திருப்பூர்ல 75 கோடியில. திருப்பூர்ல ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் மேம்படுத்தப்பட்டது. திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு போயிட்டார். எங்கெங்கெல்லாம் நாங்க கட்டி முடிச்சோமோ அங்கெல்லாம் திரு கருணாநிதி அவர் பெயர் வச்சுட்டு போயிடுறார். யார் பெற்ற பிள்ளைக்கு யார் பேர் வைக்கிறது?
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.